Praise the Lord. Hallelujah. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் கிருபையாக கடந்த 7 மாதங்களை வழி நடத்தி கொடுத்தார். கடந்த 7ஆம் மாதம் முழுவதும் ஆசீர்வதித்தார். ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம். அந்த 8ஆம் மாசத்திலும் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தோடு நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். தேவனுடைய அன்பினாலே வரும் நம்பிக்கை வெட்கப்படுத்தாது என்று சொல்லியிருக்கிறார். கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுக்காக தீர்க்கமான வார்த்தையை பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். அந்த 8 மாதங்களை ஆண்டவர் கரத்தில் ஒப்புக் கொடுங்கள். இந்த 8வது மாதத்தை கர்த்தர் கரத்திலே முற்றிலுமாய் உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் கையின் பிரயாசங்களை, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை சகலத்தை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு பேச தீர்க்கமான வார்த்தையின்படி ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆசீர்வாத மன்னா ஒவ்வொரு நாளும் உங்களை ஆசீர்வதிக்கிறது என்பதை நான் விசுவாசித்து கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தர் சொல்லுகிற தீர்க்கமான வார்த்தை தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. கை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஜெயம் கொடுக்கிற தேவன், ஜெயத்தை கட்டளையிடுகிற தேவன், கர்த்தருடைய சமூகத்திலிருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொண்டு வருகிற நாட்கள் இது. ஆண்டவர் சொல்லுகிறார், 2 ராஜ்யபார காலத்திலே தானியேல் ஒரு மனிதனுக்கு அவர் தொடர்ந்து ஜெயம் கொடுத்தார். தானியேலுடைய பூர்வீகம், அவன் இஸ்ரவேல் நாட்டில் அவன் வாழ்ந்தவன், அவன் பிறந்தவன். ஆனால் வாலிபத்திலே அவன் பாபிலோன் தேசத்துக்கு சிறைப்பிடிக்கப்பட்டு போனவன். அந்த தேசத்திலே கர்த்தர் தானியேலோடு இருந்து தானியேலுடைய பக்தி வைராக்கியம், தானியேல் தன்னை தீட்டுப்படுத்தாமல் காத்து கொண்ட அந்த 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது அந்த தானியேலோடு சேர்ந்த 3 வாலிபர்கள், அவர்களுக்குள்ள ஒரு மனமும் அந்த வைராக்கியமும் தங்களை தீட்டுப்படுத்தாத காரியமும் இணைந்து ஜெபிக்கிற ஜெபமும், தானியேல் 1:18 வாசிக்கும் பொழுது தன்னை தீட்டுப்படுத்தாமல் காத்து கொண்டதினாலே கர்த்தர் 10 மடங்கு ஞானத்தை கொடுத்தார். அதே தானியேல் 2:17 அவர்கள் பரலோகத்தின் தேவனிடத்திலே இரக்கம் கேட்பதற்காக, எல்லாரையும் காப்பாற்றுவதற்காக இணைந்து ஜெபிக்கிறார்கள். தானியேலுக்கு வெளிப்பாடு வருகிறது. 3ஆம் அதிகாரத்திலே பெரிய ஒரு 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 விசுவாச சோதனையிலே ஜெயம் பெறுகிறார்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தர் தானியேலோடு இருந்ததுனால அவனை மேன்மைப்படுத்தினார். பிரியமானவர்களே, உங்களுக்கு பலவிதமான சூழ்நிலைகளிலே ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு ஜெயமாகாமல் இருக்கலாம். கலங்காதிருங்கள். இந்த 8ஆம் மாசம் நீங்கள் தேவனை கிட்டி சேருங்கள், கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்கள்.
தொடர்ந்து ஜெபியுங்கள். 3 வேளை அவன் தவறாமல் ஜெபித்தான். அவனுக்கு கர்த்தர் அநேக வெளிப்பாடுகளை கொடுத்தார். தன்னுடைய ஜனம் சிறைப்பட்ட ஜனத்தின் மேல் ஒரு ஆத்தும பாரத்தோடு உபவாசித்து ஜெபிக்கிறான். ஆகவே இன்றைக்கு நம்முடைய குடும்பம் விடுவிக்கப்பட, நம்முடைய பிள்ளைகள் விடுவிக்கப்பட, பாவம் நிறைந்த உலகத்திலே, பிரச்சனை நிறைந்த வாழ்க்கையிலே, இன்றைக்கு எங்கு திரும்பினாலும் சமாதானம் இல்லாத நிலைமையில, பற்றாக்குறைகள், கடன் பிரச்சனைகள், பிசாசின் போராட்டங்கள், சவால்களிலே சாட்சியாய் வாழ முடியாமல், நீதியாய் உண்மையாய் கர்த்தருக்காக பரிசுத்தமாய் வாழ முடியாமல் போராடி கொண்டிருக்கிற காலத்திலே உங்கள் வாலிப பிள்ளைகளுக்காக, கணவன் மனைவிக்காக, உங்கள் வேலை சம்பாத்திய ஊழியத்துக்காக, ஆவிக்கு வாழ்க்கைக்காக கர்த்தர் ஜெயம் தரும்படி ஜெபிப்போம். ஒவ்வொரு நாளும் ஜெபிங்கள். கர்த்தர் தொடர்ந்து எங்க இருந்தாலும் எந்த சூழல் இருந்தாலும் விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அதை கர்த்தர் இன்றைக்கு உறுதிப்படுத்துகிறார். கண்களை மூடி ஜெபிக்க போகிறோம். இந்த 8ஆம் மாசம் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுங்கள். இதுவரை இல்லாத ஜெயமுள்ள வாழ்க்கையை கர்த்தர் கொடுக்க போகிறார். பரலோக பிதாவே, பரிசுத்தமான இயேசுவின் நாமத்தில் தானியேலின் காரியத்தை ஜெயமாய் மாற்றினது போல இந்த காலைவேளை ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்திலும் ஒரு ஜெயம் உண்டாகட்டும். வியாதி படுக்கையில் ஒரு ஜெயம் என்ற சுகம் உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். எந்த பிரச்சனை, எந்த போராட்டம், எந்த பிசாசின் திட்டம் இதுவரைக்கும் சிறைப்படுத்தி வைத்து போராடினதோ, உமக்காக சாட்சியை வாழ முடியாமல் செய்ததோ, எல்லாவற்றிலிருந்து விடுதலை கட்டளையிடுவார். தீட்டுப்படுத்தாமல் காத்துக்கொள்கிற கிருபை தருவீராக. வாலிப பிள்ளைகளை ஆண்டவரை சந்திப்பீராக. கணவன் மனைவி சந்திப்பீராக. வேலை ஸ்தலத்திலே சாட்சிகள், விசுவாச சோதனையில வெற்றி உண்டாகட்டும். தொடர்ந்து ஆண்டவரை ஜெபிக்கிற பாரம் இறங்கட்டும். தவறாமல் ஜெபிக்கிற பாரம் இறங்கட்டும். 7 மாதம் பட்ட தோல்விகள், எல்லா பலவீனங்கள், பற்றாக்குறைகள், வேதனைகள், துக்கங்கள், பாடுகள், கண்ணீர்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை கொண்டு வந்து ஜெயத்தை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த மாதத்தில் சாட்சி சொல்லட்டும். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் ஜெயம் கொடுக்கிறவராய் வெளிப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருத்தருடைய காரியம் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஜெயம் உண்டாகட்டும். வீட்டுக்காரியம், குடும்ப காரியம், எல்லாவற்றிலுடைய சம்பாத்தியங்கள் சகலத்திலும் ஜெயத்தின் வழிகளிலே நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஆவிக்குரிய ஓட்டம், ஊழிய பாதைகள் எல்லாம் ஜெயத்திலே நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், மகிமைப்படுத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் ஜெயம் தருவார்.